ராஜகுமார் சொல்லுங்க, புதுச்சேரியில கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து போராட்டம் நடத்திட்டு வர்றாங்க. கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
புதுச்சேரியில் சிறுமி கொலை செய்யப்பட்ட வழக்கில் தற்போது பல்வேறு இடங்களில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தற்போது நகரின் மையப்பகுதியான வெங்கட சுப்பாரெட்டியார் சதுக்கத்தில் தற்போது 100க்கும் மேற்பட்ட பெண்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக இந்த வெங்கட சுப்பாரெட்டியார் சதுக்கத்தை பொறுத்தவரை நகரின் முக்கியமான ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சதுக்கம். இந்த சதுக்கத்தில் தற்போது 100க்கும் மேற்பட்ட பெண்கள் தற்போது சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். பேருந்து நிலையத்தில் இருந்து வரக்கூடிய அனைத்து பேருந்துகளும் தற்போது இந்த சாலை மறியல் போராட்டத்தின் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தற்போது சாலையில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள், இளைஞர்கள் என ஏராளமானோர் தற்போது இங்கு அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சிகளை தற்போது பார்க்கலாம். அந்த குழந்தையின் உயிரிழப்புக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும், குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் உள்ளிட்ட விஷயங்களை வலியுறுத்தி தற்போது இந்த சாலை மறியல் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதனால் பேருந்து நிலையத்திலிருந்து வரக்கூடிய அனைத்து பேருந்துகளும் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. வெளியூர்களுக்கு செல்லக்கூடியவர்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதே போல நகரின் பல்வேறு பகுதிகளில் இந்த போராட்டமும் நடைபெற்று வருவதால் புதுச்சேரி நகரே ஸ்தம்பித்திருக்கிறது என்று சொல்லலாம். தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு இந்த போராட்டத்தை பற்றி சொல்லுங்க.
ஒரு குழந்தைய 3 நாள் வச்சு சைல்ட் அபியூஸ் பண்ணி அந்த புள்ளைய வந்து சிவியரா ரேப் பண்ணி எல்லாம் பண்ணிருக்காங்க. அந்த புள்ள பொணமா வந்திருக்கு இன்னைக்கு. பாண்டிச்சேரி இதுக்கப்புறம் யாருக்கு தான் சேஃப்? குழந்தைங்களுக்கும் சேஃப் இல்ல, பெரியவங்களுக்கும் சேஃப் இல்ல. கஞ்சா எங்க பார்த்தாலும் கஞ்சா. எப்படி கஞ்சா கிடைக்குது? ஸ்கூல் பசங்கள்ல இருந்து காலேஜ் பசங்க வரைக்கும் கஞ்சா வச்சிருக்காங்க. பப்புல போனா கஞ்சா, டீ ஷாப்ல கஞ்சா வச்சு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. எப்படி முடியுது? என்ன கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்கு? கவர்மெண்ட் என்ன செய்யுது? எங்களுக்கு யாருக்குமே சேஃப் இல்ல. பிள்ளைங்களை வெளில விட்டு விளையாடவும் சேஃப் இல்ல, ஸ்கூலுக்கு அனுப்பவும் சேஃப் இல்ல. நாங்க என்ன பண்றது பேரண்ட்ஸ்லாம்?
குற்றவாளிகள் எந்த மாதிரி தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? அரசு இப்ப 20 லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க.
குற்றவாளியா எங்களுக்கு முன்னாடி நிக்க வச்சு சுடுங்க. இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வேலை தேவையில்ல. சும்மா ஜுவனைல் கோர்ட்டுக்குள்ளார அனுப்புறோம், இது பண்றோம், வேண்டாம். மக்களுக்கு முன்னாடி சாவடிங்க. பாண்டிச்சேரியில இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கு. தண்டனை கடுமையா கொடுங்க.
நீங்க சொல்லுங்க, இதை எப்படி பாக்குறீங்க? இந்த விஷயத்தை, குழந்தைய வந்து இந்த மாதிரி கொண்டு வாய்க்கால்ல போட்டிருக்காங்க.
இந்த மாதிரி ஒரு மோசமான விஷயம் வந்து பாண்டிச்சேரியிலே சரி, எல்லா இடங்கள்லயும் இது பாண்டிச்சேரியில வந்து இது ஃபர்ஸ்ட் டைம் நடக்குது. இந்த மாதிரி இஷ்யூ வந்து இதுக்கு மேல நடக்கக்கூடாது. இது ரொம்ப மன உளைச்சலுக்கான ஒரு காரியமா இருக்கு. நாங்க ஒரு அம்மாவா வந்து நானும் பொன் குழந்தை வச்சிருக்கேன். இன்னைக்கு இந்த நடந்த விஷயம் வந்து எங்களை எல்லாருமே வந்து ரொம்ப அஃபெக்ட் பண்ணிடுச்சு. இதுக்கு மேல நாங்க வந்து ஒரு கேர்ளை வந்து வீட்டை விட்டு நாங்க எப்படி போக முடியும்? ரொம்ப மன உளைச்சலுக்கா இருக்கு இந்த விஷயம்.
தொடர்ந்து இந்த பகுதியில் ஏராளமான பெண்கள் மற்றும் இளைஞர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தற்போது மற்றொரு பெண் எப்படி பாக்குறீங்க? குழந்தையை வந்து இந்த மாதிரி கொன்னிருக்காங்க. இது வந்து அரசு வந்து இந்த விஷயத்தை வந்து காவல்துறை நடத்த போகக்கூடாதுன்னு பல்வேறு நபர் குற்றம் சாட்டுறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், அந்த ஏரியா கிட்ட தான் சார் நாங்க இருக்கிறோம். அந்த ஏரியாவில ஃபுல்லாவே அந்த மாதிரி தான் இருக்கு. நிறைய போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. போலீஸ் ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி எடுக்கிறாங்க. அதை கொஞ்ச நாள்லயே அப்படியே விட்டுடுறாங்க. அந்த சோழிநகர் ஃபுல் ஏரியாவும் அப்படிதான் இருக்குது சார்.
புதுச்சேரியில் பல்வேறு பகுதிகளில் இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. முதலமைச்சருடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் முதலமைச்சர் 20 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்ற ஒரு உத்தரவாதத்தையும் அளித்திருந்தார் அவருடைய தந்தையிடம். இந்த நிலையில் தற்பொழுது முதலமைச்சர் சென்ற பிறகும் அவரது உறவினர்கள் தற்போது இந்த ஆர்த்தியின் உடலை வாங்குவதற்கு மறுப்பு தெரிவிக்கின்றனர். யாரை கேட்டு முதலமைச்சர் சென்று பேச்சுவார்த்தை நடத்தினீர்கள் என்று தந்தையிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தொடர்ந்து ஜிப்மர் மருத்துவமனையில் அந்த பிரேத பரிசோதனைக்கு பின்பு குழந்தையின் உடலை வாங்குவோம் என்று கூறி வருகின்றனர். இந்த நிலையில் நகரின் பல்வேறு பகுதிகளில் சாலை மறியல் போராட்டமும் நடைபெற்றிருக்கிறது. மேலும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள் புழக்கத்தை முற்றிலுமாக புதுச்சேரியில் தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையுடன் இளைஞர்கள் இந்த களத்தில் இறங்கியிருக்கின்றனர். நகரம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் போராட்டம் காரணமாக புதுச்சேரி நகரமே போக்குவரத்தில் ஸ்தம்பித்திருக்கிறது. உடனடியாக இந்த கஞ்சா புழக்கம் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் புழக்கத்தை தடை செய்ய வேண்டும், சிறுமியின் குடும்பத்திற்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும், குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் தற்போது நகரம் முழுவதுமாக இந்த போராட்டம் ஆனது நடைபெற்று வருகிறது.
ராஜகுமார், புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளிலும் வந்து சிறுமியின் மரணத்திற்கு நீதி கேட்டு பல்வேறு தரப்பினரும் போராட்டம் நடத்திட்டு வர்றாங்க. இந்நிலையில வந்து புதுச்சேரி முதலமைச்சர் ரெங்கசாமி வந்து டிஜிபி அவர்களுடன் மீண்டும் ஆலோசனை நடத்திட்டு வர்றாரு. இது குறித்த கூடுதல் விவரங்களை ஏதேனும் நம்ம கிட்ட இருக்கிறதா?
அது தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதனால் சட்டம் ஒழுங்கை பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இளைஞர்கள், பெண்கள் என அனைவரும் முன்னுமே போராட்ட களத்தில் இறங்கியிருப்பதால் சட்டம் ஒழுங்கு பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. தற்போது சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி டிஜிபி சீனிவாசன் தற்போது ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். அவருடன் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சபாநாயகர் செல்வம் ஆகியோரும் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கின்றனர். உடனடியாக இந்த குற்ற வழக்கில் சம்பந்தப்பட்ட அனைவரையும் கைது செய்ய வேண்டும். அதுவரை வழக்கு விசாரணையில் உள்ளவர்களுக்கு இந்த விசாரணையை துரிதப்படுத்தி உடனடியாக இந்த பின்னணியில் உள்ள அனைவரையும் கைது செய்ய வலியுறுத்தி தற்போது முதலமைச்சர் ரங்கசாமி ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். மேலும் போராட்ட களத்தில் போராடுபவர்களிடம் கடுமையாக நடந்து கொள்ளாமல் அவர்கள் பேச்சுவார்த்தை மூலம் கலைந்து செல்வதற்கான ஒரு ஆலோசனையும் தற்போது காவல்துறை அதிகாரிகளுக்கு வழங்க முதலமைச்சர் ரங்கசாமி டிஜிபியிடம் தெரிவித்திருக்கிறார். எந்த விதமான அசம்பாவிதமும் நடைபெறாத வகையில் இந்த விஷயத்தை கையாள வேண்டும் என்ற ஒரு வகையில் தற்போது புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி டிஜிபி சீனிவாசனுடன் தற்போது ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். அவருடன் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சபாநாயகர் செல்வம் ஆகியோரும் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கின்றனர். இந்த ஆலோசனை பிறகு எந்த மாதிரியான ஆலோசனை என்பது முதலமைச்சர் அலுவலகம் தெரிவிக்கும். தற்போதைய சூழ்நிலையில் இந்த குழந்தை இறப்பு புதுச்சேரியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அனைவருக்குமே ஒரு சோகத்தை உண்டாக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்போது பல்வேறு பகுதிகளில் இந்த போராட்டமானது வெடித்திருக்கிறது.
தொடர்ந்து இந்த கல்லூரி நேரங்கள் முடியும், பள்ளி முடியும் ஏராளமான மாணவர்கள் தற்போது அனைத்து பகுதிகளுக்கும் திரண்டு சாலை மறியல் போராட்டங்களில் ஈடுபட்டிருக்கின்றனர். சாலை மறியல் போராட்டம் தவிர்த்து பல்வேறு வகையான போராட்டங்களில் ஈடுபட்டிருக்கின்றன. அனைத்து மாணவர் சங்கங்கள், அமைப்புகள் என அனைவருமே போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது தவிர வணிகர்களும் தங்களது ஆதரவை தெரிவித்து புதுச்சேரி கடற்கரை சாலையில் முழுவதுமாக கடற்கரை சாலையில் இருக்கக்கூடிய கடைகளையும் அடைத்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கடற்கரை சாலையில் இருக்கக்கூடிய கடைகளும் தற்போது மூடியிருக்கின்றன. எனவே ஆர்த்திக்கு உடனடியாக இந்த கொலைக்கு நீதி வேண்டும், குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் நகரம் முழுவதுமாக போராட்டம் நடைபெற்று வருகிறது. கிராம பகுதிகளிலும் இந்த போராட்டமானது தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. நகரம் முழுவதுமாக இந்த போராட்டத்தின் காரணமாக நகரமே ஸ்தம்பித்திருக்கிறது. பேருந்து நிலையத்தில் இருந்து வரக்கூடிய பேருந்துகள் சிறிது நேரம் பாதிக்கப்பட்டு நிறுத்தப்பட்டிருந்தன. இந்நிலையில் தற்போது போராட்டம் சூடு பிடிக்க தொடங்கியதால் காவலர்களும் ஆங்காங்கே குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர்.
கள நிலவரங்களை புதுச்சேரியிலிருந்து வழங்கியமைக்கு நன்றி.